ஆத்ம வித்யா யோகாவின் ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற தீர்மானத்தை நம்ம பல் தேய்க்கும் பொழுதே சூஸ் பண்ணிக்கணும். அண்டு நம்ம ஹாப்பியாக இருக்கிறதோ அல்லது சேடாக இருக்கிறதோ நம்மளுடைய சாய்ஸ் தான். அது நமக்கு தெரியறதே இல்லை. பெஸ்ட்டு சாய்ஸ் என்னவாக இருக்க முடியும்? இன்றைக்கி பூரா எது நடந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். Be happy for no reasons அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நடந்தால்தான் சந்தோஷம், அப்படி அவங்க இருந்தால்தான் சந்தோஷம் நினைக்காம யார் எப்படி இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய இயல்பு சந்தோஷம், நம்மளுடைய ஆத்மன் எப்பொழுதும் சந்தோஷத்தில் இருக்கிறது. நம்ம ஆத்மன் தான் நம்ம. இன்ஃபேக்ட் லைஃப் எனர்ஜி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இன்றைக்கி எனக்கு உயிர் சக்தி இருக்குது, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். மற்றதெல்லாம் கண்டிஷன்ஸு, இப்படி நடந்தால் சந்தோஷம், அப்படி நடந்தால் சந்தோஷங்கிறது. ப்ரீதிங் ஃப்ரீயாக போய்கிட்டு இருக்கு, எத்தனையோ ஒரு கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு பாடி டெம்பரேச்சர் இன்னைக்கு நார்மலாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். இஎன்டிலாம் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அழகான பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்குது, லஞ்சு கிடைக்குது, டின்னர் கிடைக்குது. அண்டு உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலை இருக்குது. அண்டு அன்பை பரிமாறிக்கிறதுக்கு நண்பர்களும் குடும்பமும் நமக்கு இருக்குது. இப்படி ஃப்யூச்சருக்கும் நமக்கு வேணுங்கிற காசு இருக்குது. நம்மளுடைய கடன்காரன் நம்மளை வந்து கதவை தட்டலை. இப்படி இருக்கும் பொழுது நம்ம சந்தோஷத்துக்கு குறைவில்லாமல் வாழ வேண்டும். அண்டு அதுக்கு போய் நம்ம என்ன பண்ணுறோம்? புலம்பிக்கிட்டே இருக்கோம். இருப்பது பற்றவில்லை என்று நினைப்பவர்கள் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே தான் இருப்பார்கள். கண்டென்மெண்ட் வேணும். அண்டு உறவுக்காரங்க நம்ம பெரிய பணக்காரனாக இருந்தால் தான் மதிப்பாங்கன்னா அந்த மாதிரி உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள வெறுக்க சொல்லலை, நம்ம மதிச்சா நம்ம மதிப்போம், அவங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம், அவங்களுக்கு விழிப்புணர்வு அவ்வளவுதான் என்று இதற்காக மன வருத்தம் கொள்ள கூடாது. So no reason for your worrying except you choose to ஒரிம்பாங்க. So கவலைப்படுறதுங்கிறது காரணமே கிடையாது. நம்ம கவலைப்படணும்னு நினச்சிட்டு அதை சூஸ் பண்ணிடுறோம். அதே மாதிரி தான் சந்தோஷமும். இதில் best choice be happy for no reasons. So live today and love டுடேமாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி. யாராவது நம்மளை சேடாக்குறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், கவலைப்பட வைக்கிறாங்கன்னா அவங்க நம்ம மனசுக்குள்ளே புகுந்து அதை பண்ணலை, அவங்களுடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணுறோம்? உள்ளே வாங்கிக்கிறோம். நம்ம தான் அலோ பண்ணுறோம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறதையும் கவலைப்படுறதையும் நம்ம தான் அலோ பண்ணிக்கிறோம். நம்ம நம்ம பவரை லூஸ் பண்ணிடுறோம். இன்னொருத்தர் கிரிட்டிசிசத்துக்கு வந்து முடங்கி போகிறது, இன்னொருத்தர் பாராட்டுறதுக்கு வந்து குதிக்கிறது, நோ. நம்ம எப்பொழுதுமே அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருந்து கொண்டு பல செயல்களை செய்ய வேண்டும். Be happy for no reasons அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னிலேருந்து choose to be happy. Thank you all.